வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கான அற்புதமான மிக முக்கியமான பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு குரு பகவானுடைய வக்கர பயிற்சிக்குண்டான இந்த பதிவாக இருக்க போகுது. அதோட இந்த நவம்பர் மாதம் தனுசு ராசிக்கு ஒரு பர்டிகுலராக அது சாதாரண மாதம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம்னு சொல்லலாம். ஏன் முக்கியமான மாதம் அப்படின்னா, முக்கிய கிரகங்கள் வந்து மாற்றம் பெறுது. இந்த கிரக பயிற்சிகள் குறிப்பாக உங்களுடைய ராசியினுடைய அதிபதியான குரு பகவான் உச்சம் பெற்று வக்கரம் அடையக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வு வந்து இந்த நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி நடக்குது. ஸோ இந்த வீடியோனுடைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்திற்கு எந்தெந்த விதங்களில் மாற்றங்களையும் வளங்களையும் ஒரு நன்மைகளையும் செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குறிப்பாக தொழில் வளம், நிதிநிலை, ஆரோக்கியம், நமக்கான நல்ல பலன்கள் என்ன, செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நாம் பார்க்குறோம். ஸோ பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக குரு பகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் வந்து கடகராசியில் உச்சம் பெற்ற கண்டிஷனில் வக்கர நிலை அடைகிறார். தனுசு ராசிக்கு இதில் என்ன பலன், நன்மை தீமை நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, தனுசு ராசிக்கு கடகம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானம், எட்டாம் வீடுன்னு சொல்கிறோம். இது வந்து எட்டாம் வீடு வந்து குரு வக்கரம் அடைகிறாரு. இதில் வந்து என்ன ஆகுன்னா, பணம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற வகையில் வந்து பணம் வந்து எதிர்பாராத வழிகளில் பல வகைகளில் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் உங்கள் பூர்வீக சொத்து, இன்சூரன்ஸினுடைய பணம் வந்து முதிர்ச்சி அடைந்து சீனியர் சிட்டிசனுக்கு வந்து கிளைம் ஆகி வர்றது, அதாவது நமக்கு வர வேண்டிய பணம் இதெல்லாமே வந்து திரும்ப நம்மளுக்கு கிடைக்க இருப்பது, அல்லது வந்து நம்ம கேட்டிருந்த இடத்துல பணம், பொருள் ஏதாவது வந்து நம்ம க உதவியாகவோ அல்லது வந்து கடனாகவோ அல்லது லோன் மூலமாகவோ நம்ம கேட்டிருந்தோம் அப்படின்னா அதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் முக்கியமாக ஆரோக்கியத்தில் வந்து கவனம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா ராசியினுடைய அதிபதியே வந்து எட்டில் வந்து வக்கரம் அடைகிறது அப்படிங்கிறது ஆரோக்கியத்தில் வந்து கூடுதல் அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து உணவு பழக்கத்தில் வந்து நாம் வந்து ரொம்பவுமே கண்ட்ரோலாக இருக்கணும். அதாவது இன்னொன்று, பழைய தவறுகளை வந்து சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நாம் பார்க்கணும். நம்முடைய கடந்த காலங்களில் நாம் செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், புது தொழிலாக இருக்கட்டும், அல்லது ஆரோக்கியம் சார்ந்து வாழ்வியல் சார்ந்து நாம் செஞ்ச சின்ன சின்ன தவறுகளையெல்லாம் வந்து மறுபடியும் வந்து ஒரு அனலைஸ் பண்ணி அதையெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய நேரம் அந்த நேரம் இருக்கும். குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் படிக்கிறதுக்கு அல்லது வந்து ஆன்மீகம் சார்ந்த நீங்கள் ஒரு மெடிடேஷன் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்பிரிச்சுவலான ஒரு ஆராய்ச்சி நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து இது சரியான ஒரு காலம். இந்த குரு பெயர்ச்சியோட மற்ற கிரகங்களுடைய பலன்கள் வந்து இந்த வக்கர பயிற்சியில் என்ன பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கும்போது, சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார் நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி. ஸோ அவங்களுடைய நாலாம் வீடான மீன வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நேர்பாதையில் வந்து செல்ல போகிறாரு. இதனுடைய பலனாக வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குறது, வீடு கட்ட மனை வாங்குறது, அம்மாவனுடைய ஆரோக்கியம், இதில் எல்லாமே வந்து நீண்ட காலமாக எடுத்துகிட்டு இருந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே வந்து விலகி அந்த ஆரோக்கியம் சீரடைவது, வீட்டு மேலே இருந்த அந்த கடன் வந்து கட்டி முடிப்பது, அதே போல் வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான அந்த நல்ல காலம் அப்படிங்கிறதுனால இல்லாமல் இருந்துச்சு, இதெல்லாமே வந்து இனிமேல் உருவாகும். ஸோ இதெல்லாமே வந்து நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக புதன் பகவான் வக்கரம், பன்னெண்டாம் வீட்டில் வந்து வக்கரம் அடைகிறாரு. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் பகவான். இவர் வந்து விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் வீட்டில் வந்து வக்கரம் அடைகிறாரு. இந்த வக்கர பலன் இந்த குரு வக்கரத்தில் வந்து என்ன நம்மளுக்கு பண்ண போகுது அப்படின்னு பார்க்கும்போது, நாம் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல அலைச்சல் அதிகமாகும், அல்லது நம்ம வேலையில் வந்து அலைச்சலாகும், அதிக வேலை சுமை இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்முடைய பழைய வாடிக்கையாளர்கள் நம்ம வந்து திரும்பி நம்மளை வந்து தேடி வருவது, நம்முடைய பழைய ஃபார்முலாஸ், நம்முடைய திட்டங்கள் வந்து மீண்டும் செயல்படுறதுக்கான சூழல்கள் வரலாம். கொஞ்சம் நம்ம செலவுகள் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது சுப செலவாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான செலவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக சூரியன் மற்றும் சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் வீட்டில் ரெண்டு கிரகங்களுடைய கூட்டணியாக அந்த மாத இறுதியில் வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு போகிறதுனால இதனுடைய பலன் எப்படி இருக்குன்னா, வெளிநாடு வந்து நீங்கள் போகலான்னு பிளான் பண்ணுறீங்க படிக்கிறதுக்கு, அல்லது வந்து வேலைக்காக வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு, அதாவது தூரமாக பயணம் பண்ணி உங்களுக்கு நீங்கள் ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து அடையிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் அனாவசியம் இல்லாத ஆடம்பர செலவுகள் வந்து உருவாகும். அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு சிம்பிளான அலர்ட்டு வந்து இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சியில் என்னென்னு பார்க்கும்போது, பொருளாதாரம் சார்ந்து மறைமுக ஆதாயம் கிடைக்கும். அதே போல் பூர்வீக சொத்து சார்ந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சொத்தாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, இதெல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். யாருக்கும் கடன் கொடுப்பதோ கடனுக்கு ஜாமீன் போகிறதோ நீங்கள் வந்து தவிர்க்க வேணும். அதே போல் நம்ம செய்யக்கூடிய செலவுகளை வந்து நீங்கள் கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியம் வந்து ஒரு சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனாலுமே வந்து பழைய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக வயிறு பகுதி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனை, கேஸ்ட்ரிக்கு, டைஜஷன் பிரச்சனை, இது மாதிரி வந்து அந்த ஆரோக்கியம் வந்து கெடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி, நம்மளை விட்டுட்டு போன கைவிட்டு போன ஆர்டர்ஸு வேலையெல்லாம் திரும்ப நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள், நம்முடைய உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது, பொறுமையாக இருக்கிறது, இதெல்லாமே வந்து பார்க்கணும். அதே போல் அம்மாவோட ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை செலுத்த வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இந்த குரு வக்கர பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது புதன் பகவானும் வக்கரம் அடைகிறாரு. அதே போல் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு, புதன் பகவானும் வக்கரம் அடைகிறாரு. இதில் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த நவம்பர் மாதத்தில் இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சியில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்னென்னு பார்க்கும்போது, ராசிக்கு அதிபதியான குரு பகவானுக்கு வந்து வியாழக்கிழமை நாள் வந்து கொண்டைக்கடலை மாலை சாற்றி மஞ்சள் நிறத்தில் பூ மாலை கொடுத்து நீங்கள் தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது வந்து உடல்நலக் குறைபாடு உள்ளவர்களுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு நீங்கள் மருத்துவ உதவி செய்வது, உணவு தானம் உடை தானம் செய்வது, ஆதரவற்றோருக்கு உணவு தானம் உடை தானம் செய்வது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நவம்பர் மாதம் வந்து ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நிதானமாக கவனிக்கணும். அதாவது ஆரோக்கியத்தை வந்து கண்டும் காணாமல் இருக்கக்கூடாது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனிக்கணும். அதே நேரத்தில் பண விஷயங்களில் நீங்கள் பணம் அனுப்புகிறீங்க, ஒருத்தர்கிட்ட கடன் கேட்டிருக்கீங்க, இல்லை கடன் கொடுக்குறீங்க, இல்லை ஜாமீன் கையெழுத்து போட போகிறீங்க, இதில் எல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கும்போது இன்னுமே சிறப்பான முன்னேற்றங்களையும் பலன்களையும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லலாம். இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படிங்கிறது பணம் தொழில் சார்ந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாகவும் சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவும் குரு பகவானுடைய நிலையாக இருக்கட்டும், அந்த வக்கர பயிற்சியினுடைய நிலையாக இருக்கட்டும், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஆனாலும் இந்த கவனம் அப்படிங்கிறதுல எல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த ஏரியாவில் கொஞ்சம் நீங்கள் கவனம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களே, இந்த பதிவுங்கிறது குரு பகவானுடைய வக்கர பயிற்சிக்கான இந்த பலன் தனுசு ராசியில் வரக்கூடிய மூலம் மற்றும் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இது பொருந்தும். இது ஒரு கோச்சார பலன், பொது பலனாக இருந்தாலும் என்னதான் நியரஸ்ட் இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். அதே போல் இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.